கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை சொல்லுகிறவர் தாவீது, நமக்கு நல்லாவே தெரியும். ஹல்லேலூயா. இந்த தாவீதுடைய வாழ்க்கையில அநேக அனுபவங்கள் உண்டு, கொஞ்சம் தஞ்சம் அல்ல, அநேக அனுபவங்கள் உண்டு. அதாவது இன்னும் சொல்ல போனா எதிரிகள் மூலமாய் வரக்கூடிய அந்த உபத்திரவத்துல அதை அனுபவிச்சு தேவ சமூகத்துல ஜெபித்து, ஒளிந்திருக்க வேண்டியது ஒளிந்திருந்து, ஜெபிக்க வேண்டியது ஜெபித்து, சத்துருவோடு எதிர்த்து யுத்தம் பண்ண வேண்டிய யுத்தம் செய்து, எல்லா காரியங்களும் சரியாக நல்ல அனுபவம் உள்ள ஒரு மனுஷன். ஆமீன். ஆண்டவர் அவர் ருசித்தபடினால, ஆண்டவர் வாழ்க்கையில சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டபடினால், ஆண்டவருக்காக ஜீவித்தபடினால், ஆண்டுடைய வார்த்தையை அனுசரித்து யுத்தம் பண்ணுகிறபடினால், ஆண்டுடைய வார்த்தையை அனுசரித்து ஜீவித்தபடினால், ஹல்லேலூயா. இன்னும் அவருடைய ரெண்டு வீழ்ச்சி அவருடைய வாழ்க்கையில் வந்தது. அது நிமித்தமாய் வந்த ஆமென் குடும்பத்து வந்த இழப்புகள் என்ன, ஆமென் ஜனங்கள் வந்த இழப்பு என்ன என்பதை சரியாக அனுபவித்து ருசித்து புரிந்து கொண்ட ஒரு மனுஷன் இங்க நாற்பது சங்கீதம் முதல் வசனம் சொல்லுகிறாரு, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி அநேக அனுபவம் உண்டு. அந்த அனுபவத்தின் மத்தியில சொல்லுகிறாரு, ஆமே தேவ சமூகத்துல நான் காத்திருந்தேன், ஆமே அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதல என்ன செய்தாரு, கேட்டார். ஹல்லேலூயா. நாமெல்லாம் காத்திருக்கிறோம். எதுக்கு காத்திருக்கிறோம் தெரியுமா? ஹல்லேலூயா. ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் ஆண்டுடைய வருகை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டுடைய வருகை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். ஏன்னா ரட்சிக்கப்பட்டவங்க சொன்ன சொல்லும் போது ஆம் தெரியும், ஆனா அவங்களை உள்ளார உள்ள மனசு சொல்லும், நிச்சயமாக என் அருமை நாதனாயிருக்கிற இயேசுவை நான் காத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. கஷ்டம் வரும்போது, பாடு வரும்போது, உபத்திரங்கள் நெருக்கங்கள் வரும்போது, ஆனா அந்த நேரத்துல ஆமென் தேவனுடைய பிள்ளைகள் அந்த கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் பாடுகளையும் உபத்திரங்களையும் அவமானங்களையும் நிந்தைகள் எல்லாம் ஆமென் மறக்க வேண்டுமானால், அது அதில் விடுவிக்கப்பட வேண்டுமானால், ஆமென் நமக்கு ஒரே ஒரு லட்சியம் உண்டு. ஹல்லேலூயா. ஆமென் இந்த பாடுகள் கஷ்டங்கள் உபத்திரம் மத்தியில ஆண்டவர் என்னை விடுவித்து அவருடைய வருகையில என்னை சேர்த்துக் கொள்வார். ஹல்லேலூயா. அவருடைய வருகையில சேர்த்துக் கொள்ளதான் எனக்கு இவ்வளவு பெரிய பாடு, எனக்கு இவ்வளவு பெரிய உபத்திரவம், எனக்கு ஒரு கஷ்டம். ஹல்லேலூயா. அதை சந்தோஷத்தோட ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் யாருக்கிட்ட இருக்கிறதோ அவங்க யாரும் சோர்ந்து போக மாட்டா. ஆமென். நிச்சயமாக அவர்கள் சந்தோஷமாக கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா.
அதான் ஆண்டவர் சொல்லி எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள். ஏன் ஆண்டவர் இப்படி சொல்லுகிறாரு? ஆமை, கஷ்டம் வருது, கண்ணீர் வருது, நெருக்கம் வருது, ஒடுக்கம் வருது, பிரச்சனை வருது, என்ன நிந்திக்கிறாங்க, என்ன பரியாசம் பண்ணுகிறாங்க. ஆமேன். நீதி நியாயத்தை நான் விரும்பி நீதி நியாயத்தை நடந்துப்பீங்க போது ஆமென் எனக்கு விரோதமா ஆமேன் அந்த அநியாய அக்கிரமங்களை கொண்டு போட்டு என்ன இவ்வளவு ஒடுக்குறாங்களே. ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதுல ஒரு சத்தியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எது தெரியுமா? ஹல்லேலூயா. இந்த நெருக்கம் கஷ்டம் என் ஆண்டவர் அனுமதித்திருக்கிறார். கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. ஆண்டவர் அனுமதித்திருக்கிறபடியாலே நீ சந்தோஷமாயிரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ வாழ்க்கையில ஒரு குறை வந்ததா நீ சந்தோஷப்படு. ஹல்லேலூயா. துக்கப்பட்டு ஒன்று சாதிக்க போறதில்லை. சந்தோஷப்பட்டு ஆமென், தேவன் எனக்கு இந்த தாழ்மையை தந்திருக்கிறார், இந்த தாழ்வை எனக்கு தந்திருக்கிறார் என்பதை குறித்து சந்தோஷத்தோட ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் துதித்து பார். ஆண்டவர் சமூகத்தில் சந்தோஷமாக துதித்து ஸ்தோத்திரம் பண்ணி பார். ஆண்டவர் அந்த இழப்பையும் அந்த கஷ்டத்தையும் அந்த நஷ்டத்தையும் ஆண்டவர் உனக்கு லாபமா மாற்றுவார். அல்லேலூயா. வேதவசனம் வார சொல்லுகிறது, துன்பத்தை கண்ட வருஷத்திற்கு சரியா நன்மையால் நிரப்புகிறவர். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் உபத்திரப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணத்தை கற்றுக்கொண்டேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நிச்சயமாக நாம் பொறுமையை நாம் கடைபிடிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கொடுக்கல் வாங்கல் காரியமா இருந்தாலும் ஆமை இதோ சூழ்நிலை சந்தர்ப்ப நிமித்தமாக ஒரு ஆமை இரவலாக ஒரு சாணம் வா ஆமை வாங்கி இருக்கிறோம் அப்படின்னா அது இந்த நாள் கொடுப்போம்னு சொன்னா அந்த நாள்ல கொடுக்க முடியாத சூழ்நிலை வந்தாச்சுன்னா ஆமை கடைசியில அவங்க என்ன செய்வாங்க, பயங்கரமா ஆமேன் கேட்டுட்டே இருப்பாங்க. கடைசியில அது ரொம்ப ஆமை பிரச்சனைக்குள்ளாக மாறுற போல அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் நாம் சிந்திக்க வேண்டிய இந்த விஷயம் தான் சொல்றேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த விஷயம் கொடுக்கிறான்னு சொல்றேன், அல்லாத என்னுடைய ஆமை சொந்த விருப்பத்தின்படி சொல்றது கிடையவே கிடையாது. ஹல்லேலூயா. ஆகையால் தேவனுடைய பிள்ளைகளை நாம் சிந்திக்க வேண்டிய காரியம் எது? ஆனால் அப்படிப்பட்ட நிலைமையில கூட ஆமை அவங்க நெருக்கும் போது நமக்கு ஒரு கண்ணீர், ஏன்னா ஆமை சொன்ன வார்த்தையை நிறைவேற்ற முடியல அப்படின்னு எவ்வளோ வேதனை, எவ்வளோ நெருக்கம். ஆனாலும் இதன் மத்தியில கூட நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, ஆமை கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்போது ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பொறுமையை ஆமை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக சொல்றேன். ஆமே, சிலவங்களை நான் பார்த்திருக்கிறேன். ஆனா இவங்க என்ன செய்றாங்க தெரியுமா? திருப்பி கொடுக்கும் போது அவங்க கேட்டது மேல கேட்டு இவங்க உபத்திரது மேல உபத்திரப்பட்டு கடைசியில் அவங்க கொடுக்கும் போது அவங்க எப்படி இந்தா கொண்டு போ. ஹல்லேலூயா. ஒரு பொறுமை இல்லை. யா இத்தனை நாள் நான் சொன்ன வார்த்தையை நான் நிறைவேற்ற முடியல, இத்தனை நாள் லேட் ஆயிடுச்சு, தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க, இது சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு பொறுமையோடு இந்த காரியம் சொன்னா அவங்களுக்கு அவங்க கோபமா நின்னா கூட அவங்களுக்கு உள்ள எப்படி ஆண்டவர் கிரியை செய்வார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு ஆமென் இருளிருந்த நமக்கு வெளிச்சத்தை அவர் பிரகாசிக்க பண்ணியிருக்கிறார். நமக்குள்ள ஒரு வெளிச்சத்தை வைத்திருக்கிறார். இந்த வெளிச்சம் மற்றுள்ள ஜனங்கள் மத்தியில அது என்ன செய்யணும்? பொறுமையா இது பிரகாசிக்க வேண்டும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்கும்போது ஆமா இருளின் பிள்ளைகளிடத்துல நான் எப்படி நடக்கணும் என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. பொறுமையை நாம் கடைபிடிக்க வேண்டிய அவசியமா இருக்கிறது. இயேசு பாருங்க, ஆமா ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்துல ஆமா இயேசு யோசிச்சு பாருங்க, இயேசு சர்வ லோகத்துடைய பாவத்தை சுமந்து தீர்க்கும்படியாக அவர் உலகத்தில் இறங்கி வந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் உலகத்தில் இறங்கி வந்தார். ஆனா அவர் எப்படிப்பட்டவராய் இருந்தார் என சிந்தித்து பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா. அவருக்கு வந்த பாடு, அவருக்கு வந்த உபத்திரவம், அவருக்கு வந்த கஷ்டம், அவருக்கு வந்த நெருக்கம். ஹல்லேலூயா. பரியாசம் பண்ணுறாங்க, அவமானப்படுத்துறாங்க, ஆமே ஆமே என்ன கன்னத்தில் அடிக்கிறாங்க, ஆமே ஆமே காரி உமிழுறாங்க, எவ்வளவு எவ்வளவு மோசமான காரியங்களை சொல்லி திட்டுறாங்க. ஏன் வஸ்திரத்தை கூட பங்கு போடுறாங்க. இப்படி வஸ்திரத்தை மாற்றி என்னென்னமோ பண்ணி கடைசியில யோசிச்சு பாருங்க, கல்வாரி சிலுவையில கடைசி நேரம் வரையிலும் எவ்வளவு பொறுமை அவர் கடைபிடித்தாரும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமா யோசிச்சு பாருங்க, இந்த தாவீதுடைய வாழ்க்கையில ஆமே சத்துரு ஆமென் சவுலா இருக்கிற மனுஷன், அன்னைக்கு மனுஷன் சத்துரு மனுஷன் தான். இன்னைக்கு புதிய ஏற்பாட்டின் காலத்துல ஆமே சத்துரு யாரு? பிசாசு. ஹல்லேலூயா. அன்னைக்கு அந்த சத்துருவா இருக்க சவுலை கொல்லும்படியாக ஆமே தாவீதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்ச நேரத்துல கூட அது ஆமே என்ன செய்யல, அது கையாளவே இல்லை. ஹல்லேலூயா. காரணம், அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனுஷன் மேல நாம் கை போடக்கூடாது. ஹல்லேலூயா, ஆமென். அதே போல யோசித்து பாருங்க, யோசேப்புடைய வாழ்க்கை யோசித்து பாருங்க. ஆமா யோசேப்பு ஆமை ஆண்டவர் தரிசனம் கொடுக்கிறாரு, சொப்பனத்தை கொடுக்கிறாரு. இது நிமித்தமாக சகோதர நிமித்தமாய் பகைக்கப்படுகிறார். ஹல்லேலூயா. அப்படி பகைக்கப்படுகிற நேரத்துல கூட ஆமே கடைசியில ஆமே நாமே தன்னுடைய சகோதரர்களை ஆமே நல சுகநலகாரியம் விசாரிக்கும்படியாக ஆகாரம் கொடுத்து இப்படி சுகநலகாரியம் எப்படி இருக்கிறதுன்னு யாக்கோபு விசாரித்துட்டு போகும்படியாக சொன்ன நேரத்துல கூட அவர் என்ன செய்கிறாரு? அவர் வாராரு. வந்து வந்து பார்த்த இடத்துல இல்ல, அவங்க இன்னொரு இடத்துக்கு போயிருக்கிறாங்க. ஹல்லேலூயா. தோத்தோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு போயிருக்கிறாங்க. ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலை கூட இவங்க வார யோசேப்பு வார நேரத்துல கூட நடந்த சம்பவம் தெரியுமா? அவருடைய சொந்த சகோதரர்களே தூக்கி எடுத்து பொட்டை கண்ணில் போட்டாங்க. ஹல்லேலூயா. முதல்ல கொல்ல வேண்டும் நினைச்சாங்க. ஆனா கடைசியில ஆமை ஆண்டுடைய இரக்கம், ஆமை ஆண்டு கொடுத்த தரிசனம், ஆண்டு கொடுத்த சொப்பனம், அது அப்படியே நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக ஆமை ஆண்டுடைய கண்களை தயவு இரக்கம் கிடைக்கிறது. அல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சத்தியம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆமை தேவன் வாக்கு பண்ணுகிற ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். ஆகையினால் இந்த நாள் வரையிலும் நாம் ஆண்டவருக்கு விரோதமாக என்ன கிரியை செய்தா செய்த போற கூட ஆமை தேவனுடைய பிள்ளைகளே, ஏன் ஆண்டவர் நம்மை துக்க முகத்தோட இருக்க விரும்பல தெரியுமா? ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, ஆமென், தேவன் வைத்த கிருபை நம்ம மேல் பெரிது. ஹல்லேலூயா. தேவன் அந்த வாக்குத்தத்தம், அந்த வாக்குத்தத்தம் அது நிறைவேற வேண்டும். அந்த வாக்குத்தத்த நிமித்தமாக தேவன் இரக்கமுள்ளவராயிருந்து வர இருக்கிற ஆபத்துகளுக்கு, நாசமோசங்களுக்கு, மரண கட்டுகளுக்கு ஆண்டவர் நீங்களாக்குறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசிச்சு பாருங்க. ஆனா இந்த யோசேப்பை தூக்கி பொட்டகன்ல போட்ட அப்புறம் ஆமேன் கடைசியில தூக்கி எடுத்து என்ன செய்யறாங்க? இஸ்மாவேலர் ஆமீன் போராட்டத்துல அவங்க விற்கிறாங்க. அப்படிப்பட்ட நேரத்துல நாமே யோசேப்பு ஒன்னும் கேட்கல. ஹல்லேலூயா. ஏய்யா இவ்வளவு நான் உங்களை சுதந்திர காரியம் விசாரிக்க வந்தேன், உங்களுக்கு ஆகாரம் கொண்டு வந்து சாப்பாடு கொண்டு கொண்டு வந்திருக்கிறேன், என்ன ஏன் இப்படி சொன்னீங்க? ஒரு வார்த்தையோட கேட்கல. ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆமை, ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய அவசியமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆமை, கடைசியில சூழல் சந்தர்ப்பம் வந்த போது கூட ஆமேன் ஒரு காலத்துல ஆமேன் யோசேப்பு பார்வோனுடைய சிங்காசனத்திலிருந்து சற்று சின்ன ஒரு சிங்காசனமாய் ஆமேன் ஆண்டவர் உயர்த்தினார். ஹல்லேலூயா. ஆனா அந்த நேரத்துல கூட ஆமென் தன்னுடைய சகோதரர்கள் உணவுக்காக வந்திருக்கிறாங்க. அந்த நேரத்திலையும் யோசேப்பு என்ன செய்யல, இவங்க செய்த அநியாயத்துக்காக அக்கிரமத்துக்காக சகோதரர் பழி வாங்கவே இல்லை. ஹல்லேலூயா. அந்த நேரத்தில் அவங்க கலங்குறாங்க, ஐயோ ஆமே யோசேப்பு எங்களை கொன்று போட்டுருவான் அப்படி இப்படி, ஆமே அதுக்கப்புறம் என் அப்பா ஆமே இறந்த அப்புறம் எங்களை கொன்று போட்டுருவான் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க? ஆமே ஆமே யோசேப்போட மன்றாடுகிற ஒரு அனுபவம் இல்ல இல்ல. அந்த யோசேப்பு புரிந்து கொண்ட சத்தியம் என்ன தெரியுமா? இல்ல இல்ல, இந்த இத்தனையும் வெகு ஜனங்களுக்கு, அதாவது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட மக்களுக்கு பஞ்சம் இல்லாம பட்டினி இல்லாம அவர்களை போஷிக்கும்படியாக ஆண்டவர் என்ன உங்களுக்கு முன்பதாக எகிப்தில் என்ன கொண்டு வந்திருக்கிறார் என்பதை ஆமென் அந்த ஆம் யோசேப்பு மூலமாக சகோதரர்கள் கேட்க ஆண்டவர் உதவி செய்தார். ஹல்லேலூயா. ஆகினாலே நீங்க பயப்பட வேண்டாம், நாங்கள் ஒண்ணும் பண்ண மாட்டேன். ஹல்லேலூயா. பொறுமையா காத்திருந்த மனுஷன். ஹல்லேலூயா. இயேசு யோசிச்சு பாருங்க. ஆமென், இயேசு எவ்வளவு பொறுமையை கடைபிடித்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. இன்னும் ரெண்டாம் சங்கீதத்துல ஆமென் ஆமென் ஒரு வசனம் இவ்வாறு சொல்லுகிறது, ஜாதிகளை உனக்கு அவகாசமா கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படி ஜாதிகளை கேளும், நான் உனக்கு அவகாசமா கொடுப்பேன். ஹல்லேலூயா. என்னுடைய அர்த்தம் என்ன? ஆமென், ஜாதிகளை ஆண்டவருக்காக ஆமென் அவர்களை ரட்சித்த அபிஷேகம் ஆண்டவர் வரைக்கும் ஆயத்தப்படுத்த நம்ம ஒரு கருவியா பிரயோஜனப்படுத்த விரும்பும் போது நமக்கு வருகிற உபத்திரவம் பயங்கரமா இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அபிஷேகம் பண்ண ஏன் ஆமென் ஆமென் அவன் புற ஜாதிகள் ஏன் ஆண்டவர் சொந்த ஜனங்களே ஆமென் அபிஷேகம் பண்ணப்பட்ட விரோதமாய் எழும்ப வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? ஆமென் தேவனுடைய பிள்ளைகளே, நிச்சயமாக ஆமென் உன்னுடைய அழைப்பு பெரியது. ஹல்லேலூயா. அப்படியானால் அநேக உபத்திரங்கள், அநேக கஷ்டங்கள் ஏன் சபை மக்களாக இருக்கலாம், மற்றும் உலக ஜனங்களாக இருக்கலாம், ஆமீன், மற்றும் ஆமீன் மந்திராவதி மூலமா இருக்கலாம், பூஜாரிகள் மூலமா இருக்கலாம், இன்னும் ஆமீன் துன்மார்க்கமா ஜீவிக்கிற எந்த மனுஷன் முகாந்திரமா இருக்கலாம். ஹல்லேலூயா.
அந்த உபத்திரத்தை மத்தியில நாம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய அவசியமா இருக்கிறது. ஹல்லேலூயா, ஆமென். சங்கீதம் நாற்பது நாலாவது வசனம் வாசிக்கலாம். அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்திருக்கிறவர்களையும் நோக்காமல் கர்த்தரே தன் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா. அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்திருக்கிற ஜனங்களையும், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, சார்ந்திருக்கிற நீங்கள் என்ன செய்ய நோக்க பார்க்க கூடாது. ஹல்லேலூயா. அவங்க அப்படி பண்றாங்களே, இவங்க எப்படி பண்றாங்களே, இப்படி அநியாயம் செய்யறாங்களே, இப்படி அக்கிரமம் செய்யறாங்களே, அதை நாம் பார்த்தோம்னா தேவனுடைய பிள்ளைகளே நம்முடைய வாழ்க்கை பொறுமை நாம் இழந்து போவோம். கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். யோசிச்சு பாருங்க, ஆண்டு இயேசு அவர் என்ன செய்தாரு? அடிக்கப்பட கொண்டு போகக்கூடிய, அதாவது இன்னும் மயிர் கத்திரிக்கன் முன்பாக சத்தமிடாது இருக்கிற ஆட்டை போல இருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் ஒரு வார்த்தையும் சொல்லல. ஆமென், ஆமென். யூதாசை, ஆமென், யூதாஸ் கூட அழைக்கும் போது சொல்றாரு, ஆமென், என் அன்பு சகோதரனே என்று. ஹல்லேலூயா. அவர் எவ்வளவு நேசத்தோட பேசுகிறார், எவ்வளவு அன்போட பேசுகிறார். ஹல்லேலூயா. இவ்வளவு உபத்திரம் பண்ணாங்க யூதர்கள். ஆனால் அந்த சிலுவையில் நின்னுட்டு ஆண்டவர் சொல்லு, ஆண்டவரே இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உண்மைதான் பிரியமானவர்களே, அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனுஷன் விரோதமா, ஆமை ஆமை, யார் எழும்பினாலும் தேவனுடைய பிள்ளைகளே விரோதமா, நீதி நியாயத்து விரோதமாய், அபிஷேகம் பண்ணப்பட்ட மக்கள் விரோதமாய் யார் எழும்பி இருந்தாலும், ஹல்லேலூயா, அவங்கள் ஆமை அறியாத செய்கிறாங்க. கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. நாம் சத்தியத்தை அறிந்த தேவனுடைய பிள்ளைகள், ஆமென், தேவனுடைய ஆமென் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள், ஆமென், நாம் அவங்களை மன்னிக்கிற அளவுக்கு முடிஞ்சா ஆண்டவரே அவங்களை ரட்சியும் என்று கேட்டு தேவ சமூகத்தில் ஜெபிக்கிற அனுபவத்துக்கு நாம் மாற்றப்படுவோமானால், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆண்டவர் ஆமென் தேவனுடைய பிள்ளைகளே பரவாயில்லை, இவ்வளவு பொறுமையா இருக்கிறாங்களே, இவ்வளவு பொறுமையா இருந்து இந்த காரியங்கள்ல ஜெபிக்கிறாங்களே, மற்றவங்களை திறப்பின் வாசல் நிற்கிறாங்களே என்று சொல்லி அந்த பொறுமை ஆண்டவர் பார்ப்பார். ஹல்லேலூயா. பொறுமையை பார்த்து ஆண்டவர் என்ன செய்வாரு? ஆமா, இந்த வசனம் வாசிச்சோமா அல்லவா? முதல் வசனம், கர்த்தருக்காக நான் பொறுமையாக என்ன செய்தேன்? காத்திருந்தேன். ஹல்லேலூயா. இங்க இருக்க எல்லாரும் ஆமை ஆண்டவர் வருகை குறித்து நீங்க பொறுமையா என்ன செய்யுங்க? காத்திருக்கிறீங்க என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே போல ஆமா, இப்படிப்பட்ட சூழ்நிலை மத்தியில் கூட ஆண்டவர் வார்த்தை இப்படி கொடுக்கிறார். என்ன தெரியுமா? கன்மலையின் வெடிப்புகளிலும் ஆமே மற்ற உயர்ந்த சிகரங்களில் மறைந்திருக்கிற ஆமை என் புறாவே. ஹல்லேலூயா. இந்த பொறுமையை கடைபிடித்து இருக்கும் போது ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? கன்மலை வெடிப்புகளில் சிகரங்கள் உயர்வில் இருக்கிற என் புறாவே, உன் முகரூபத்தை ரூபத்தை காட்டு.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பகரம், ஆம், பகரம் யாருக்குள்ளது தெரியுமா? கர்த்தருக்குரியது. ஹல்லேலூயா. நாம் தேவ சமூகத்துல நமக்கு நெருக்கம் வருதா, நமக்கு துன்பம் வருதா, உபத்திரம் வருதா, ஆமென், தாவீதை போல ஒளிந்திருக்க வேண்டிய ஒளிந்திருந்து, ஆமென், மறைந்திருக்க வேண்டிய மறைந்திருந்து, யுத்தம் பண்ண வேண்டிய யுத்தம் பண்ணி, சத்துருவோடு யுத்தம் செய்து ஜெயிக்க வேண்டிய நேரத்துல ஆமென் ஜெயித்து அப்படி பொறுமையை கடைபிடித்திருந்தபடினால அவர் சொல்லுகிறாரு, ஒரு சாட்சியை சொல்லுகிறார், கர்த்தருக்கு பொறுமையோட காத்திருந்தேன், அவர் என்னமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி பொறுமையா காத்திருக்கிற நேரத்துல ஆமென் தேவனுடைய பிள்ளைகளே, நிச்சயமாக ஆண்டவர் என்ன செய்வாரு? ஆமென், ஆமென். பிராவேன்னு கூப்பிடுறது போல. ஹல்லேலூயா. புறா அழகானது. ஹல்லேலூயா. புறா வந்து அது கண்ணீர் எப்போ பாத்தீங்கன்னா ஆமென் அவருடைய கண்ணில் அப்படி கண்ணீர் நிறைஞ்சிருக்கும். ஹல்லேலூயா. அது எதை குறிக்கிறது தெரியுமா? அது ஆமை ஒரு மறைவிடத்துல இருந்து கொண்டு அது எந்த நேரத்தில் இருந்தாலும் அது என்ன செய்யும்? தன்னுடைய வாழ்க்கையை பற்றி, அதாவது வாழ்க்கைனா ஆமே அதை குறித்து, உலகத்தை குறித்து, இந்த சூழ்நிலை சந்தர்ப்பத்தை குறித்து அது என்ன செய்யும்? ஆமே குருவி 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 ஆமே நான் முணங்கி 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 அந்த கண்களை என்ன செய்யும்? கண்ணீர் நிரம்பி கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, நாம் பொறுமையை காத்துக்கொள்ள வேண்டுமானால் பொறுமை கடைபிடிக்க முடியல, தேவ சமூகத்தில் ஜெபிங்க, ஆண்டவரே என்ன பொறுமையை தாரும்பா, பொறுமையை கடைபிடித்து நீர் கல்வாரி சிலுவை கடைசி நேரம் வரையிலும் பொறுமையை கடைபிடித்தது போல என்னுடைய வாழ்க்கையில் நான் பொறுமை கடைபிடிக்க எனக்கு கிருபை தாரும்பா, அப்போதானே இந்த வசனம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறும் என்பதை குறித்து நாம் தேவ சமூகத்தில் என்ன செய்யணும்? பொறுமையா காத்து ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்போது ஒரு நாள் வரும். அப்படி ஒரு நாள் வரும்போது ஆண்டவர் ஆமென் என்ன செய்வாரு? நம்ம எப்படியே தூக்கி எடுப்பார். ஹல்லேலூயா. யோபை ஆண்டவர் தூக்கி எடுத்தது போல. ஹல்லேலூயா. இந்த கஷ்டத்தின் மத்தியிலும் ஆமென் போராட்டத்தின் மத்தியிலும் அவமான நிந்தைகள் மத்தியிலும் யோபை ஆண்டவர் ஆமென் ஒரு நாள் நேரம் வந்த நேரத்துல ஆமென் அவர் தூக்கி எடுத்து ஆமென் அவரை சின்ன பிள்ளை சரீரத்தை போல மாற்றினார். கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? பொறுமை கடைபிடித்தபடினால். ஆகையினால் நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட பிரச்சனை வரலாம், எப்படிப்பட்ட போராட்டம் வரலாம், ஆனாலும் பொறுமை கடைபிடிக்கிற தேவனுடைய பிள்ளைகளாக இருப்போமானால் ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யுத்தம் செய்வார். நாமே பரிகாரம் ஆண்டவருக்குரியது. ஹல்லேலூயா. நாம் ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஹல்லேலூயா. தேவ சமூகத்தில் காத்திருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். தேவ சமூகத்தில் காத்திருக்க கற்றுக்கொண்டு நாம் தேவ சமூகத்தில் பொறுமையா நாம் இருப்போமானால் நம்முடைய வாழ்க்கையில கஷ்டம் வந்தா, நெருக்கம் வந்தா, போராட்டம் எது வந்தா, அதை தேவ சமூகத்தில் காத்திருந்து பொறுமையா காத்திருந்து ஆண்டவர் என்னை எப்போது விடுவிக்க போகிறார், என்னை ஆண்டவர் விடுவிப்பார் நிச்சயம், ஆண்டவர் எப்போ விடுவிக்க போறீங்க, நான் என்ன செய்யணும் அப்படின்னு தேவ சமூகத்துல மன்றாடி மன்றாடி கெஞ்சி கேட்டு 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 ஆம் தேவ சமூகத்துல ஆம் இருக்கும் போது பொறுமையா காத்திருக்கும் போது ஆண்டவர் அந்த கஷ்டத்திலிருந்து உங்களை தூக்கி எடுப்பார். கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. ஆகையினால் தேவனுடைய பிள்ளைகளை பொறுமையை கடைபிடித்து தேவ சமூகத்தில் இருந்து ஆம் காத்திருந்து ஜெபித்து விடுதலையும் தெய்வீக சமாதானம் சந்தோஷத்தையும் பெற்று ஆண்டு நாமத்தை அனுபவிக்கும்படியாக ஆண்டவர் நம்மளோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகையினால் இந்த வசனம் மூலமாக ஒருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.